பாகூர் கொம்யூனில் உள்ள கடற்கரை கிராமங்களில் கடல் நீர் உட்புகுந்து கடல் நீரின் தரம் குறைந்துள்ளது. இதனால் ஏற்பட்ட குடிநீர் பற்றாக்குறையினை போக்கும் வகையில் பாகூர் கொம்யூனில் கடற்கரை கிராமங்களுக்கு தரமான குடிநீர் விநியோகம் செய்யும் வகையில் ஒன்பது இடங்களில் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு அதனை சார்ந்த பணிகளான மின் மோட்டார் பொருத்துதல், குடிநீர் குழாய் இணைத்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தற்பொழுது முதற்கட்டமாக குருவிநத்தம், பாகூர் கூட்டுறவு நகர், பாகூர் காமராஜர் நகரில் அமைக்கப்பட்டுள்ள போர்வெல்களை பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு போர்வெல்களை இயக்கி வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சுகாதார கோட்ட கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் சிவானந்தம், கோபாலகிருஷ்ணன், பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம், உதவி பொறியாளர் சுப்பிரமணியன், கிராம முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.